இந்த எக்கனாமிக் பொசிஷனை பற்றி உங்களுக்கு சொல்லணும், கண்டிப்பாக சொல்லணும். ஏன்னா பிள்ளைகளுக்கெல்லாம் அது போய் சேரணும். எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. இன்னைக்கு இந்த பிப்ரவரி 1ஆம் தேதி காலையில் நான் 4:15க்கு முடிச்சாச்சு. எப்படின்னு தெரியாது, பை டிஃபால்ட் நான் முழிச்சு எழும்பி இருக்கேன். இருந்தாச்சுன்னா பழைய அன்னைக்கு வந்து 42வது வருஷம் எனக்கு ஸ்டார்ட் ஆகுது ISRO. இந்த பழைய கனவுகள்லாம் அப்படியே ஓடிட்டு இருக்கு. எப்படின்னா 42 வருஷத்துக்கு முன்னுக்கு கரெக்டாக 4:30 மணிக்கு எழும்பி இருக்கேன். ISROவில் ஜாயின் பண்ணுறது. எங்கள் வீட்டில் இங்கேருந்து திருவனந்தபுரத்துக்கு போகிறதுக்கு நாகர்கோயிலுக்கு 80 பைசா டிக்கெட்டு, திருவனந்தபுரத்துக்கு 6 ரூபா டிக்கெட்டு, 6 ரூபா 80 பைசா வேணும். நாங்கள் போய் ஒரு 4 நாள் வேலை பார்க்கணும், பார்த்துட்டு ஞாயிற்றுக்கிழமை திரும்பி வரணும். எங்கள் வீட்டில் இருந்தது ரெண்டே ரெண்டு ரூபாய் தான். இதுதான் உண்மை. அப்போ அந்த காலகட்டத்தில் எங்கள் உற்றார் உறவினர்லாம் சப்போர்ட் பண்ணி தான் நான் இங்கேருந்து போனேன். அப்போ எனக்கு நல்லா நான் காலையில் நான் அந்த பிப்ரவரி 1ஆம் தேதி இருக்கும்போது நல்லா ஞாபகம். இன்றைக்கி வந்து we are flying. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இன்றைக்கி இங்கே இருப்பேன், நாளைக்கு டெல்லியில் இருப்பேன், நாளை கழிச்சு திருவனந்தபுரம், இப்படியே சுற்றிட்டு இருக்கேன். இதெல்லாம் அதுக்கு அன்னைக்குள்ளே போன்ற. ஆனால் நான் எதையுமே மறக்க மாட்டேன். இப்படி ஒரு நிலையோடு வந்தாலும் இந்த மாதிரி கஷ்டப்பட்டு படித்து இந்த மாதிரி மேலே வந்தது. அப்போ இந்த நேரத்தில் அடுத்தது என்னுடைய வாழ்க்கை துணைவி. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவள் லைஃப்பில் ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டான். என்ன தப்புன்னா, சின்ன அவள் படிச்சுட்டு இருக்கும்போது இந்த ISROல அங்கே திருவனந்தபுரத்தில் பஸ் அங்கேயும் இங்கேயும் போயிட்டு இருக்கும் இல்லையா, இதை பார்த்துட்டு ISROல இருந்து ஒரு ஆளை கல்யாணம் கட்டுன்னு டிசைட் பண்ணிட்டாங்க. அப்போ கல்யாணம் கட்டினா அது நல்லதுதான், ஓகே டிசைட் பண்ணியாச்சு. எப்படியோ வந்து என்னையும் கல்யாணம் முடிஞ்சாச்சு. அப்போ கல்யாணம் முடிஞ்சு ஒரே ஒரு இதை அவளை பற்றி சொல்கிறது நிறைய சொல்லலாம். ஆக்சுவலாக அவளை பற்றி ஒரு புக்கே நான் எழுதலாம். ஆனால் ஒன்று ரெண்டு காரியத்தை சொல்லுவேன். நாங்கள் வந்து கல்யாணம் முடிஞ்சாச்சு. என்னை வியாழக்கிழமை கல்யாணம், ஞாயிற்றுக்கிழமை இங்கேருந்து நாங்கள் கொடைக்கானலுக்கு ஒரு வாரம் டூர் போயிருக்கோம். கொடைக்கானல் போய் டிக்கெட் புக் பண்ணிட்டு ஒரு வாரம் ரூமும் புக் பண்ணிட்டு அங்கே இருக்கோம். திங்கக்கிழமை காலையில் நான் வீட்டுக்கு ஃபோன் பண்ணுறேன். ஃபோன் பண்ணும்போது எங்கள் அம்மா சொல்கிறாங்க, உங்கள் பாஸ் வந்து ஒரு எஸ்சி கோஸ்ன்னு ஒருத்தர் ஃபோன் பண்ணார், நீ ஒன்று ஃபோன் பண்ணியாண்டு. அப்போ எனக்கு தெரியும் அவர் எதுக்கு ஃபோன் பண்ணியிருக்காருன்ட்டு. ஏன்னா அப்போதான் லிக்விட் ஹைட்ரஜன் வச்சு மொத மொத மகேந்திரகிரியில் எக்ஸ்பெரிமெண்ட் செய்ய போகிறோம். அப்போ அவர் என்ன கூப்பிட்றதுக்காக தான் ஃபோன் பண்ணுறாருன்னு நல்லா தெரியும். சரி, நான் வந்து அவர் எதுக்கு இப்போ கூப்பிட்றாருன்ட்டு அவர் ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணோன்னே அவர் வந்து ரொம்ப நல்ல மனுஷன், ஒரு தெய்வத்துக்கு தெய்வம் வந்து இப்போ ஒரு கல்கத்தா இருக்காரு, ஒரு தெய்வம் மாதிரிப்பட்ட ஒரு ஆளாகும். அவர் ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணுறாரு, நாராயணன் நீ வந்துரு, இந்த எக்ஸ்பெரிமெண்ட் இப்போ தான் முத முத ஆரம்பிக்கிறோம், இல்லாட்டி சக்ஸஸ் ஆகணும்னு பண்ண முடியாது, உனக்கு நீ வா வந்துரு, எப்படியா வந்து 2 நாள் இருந்துட்டு ஒரு மாதம் லீவ் எடுத்துக்கலாம், லீவ் லெட்டரும் தரான்டான். அதெல்லாம் நடக்காது இல்லையா ISROல. இப்போ நான் வந்து இவ பக்கத்தில் நிற்கிறேன், இப்படி இப்படி பார்க்குறேன், எனக்கு வந்தால் நல்லதுன்னு நல்லா தோணிட்டே இருக்குது. ஆனால் ஒருவேளை நான் போகிறேன்னு சொல்லியாச்சுன்னா இப்படிப்பட்ட ஒரு கிறுக்கனை போய் நான் கல்யாணம் கட்டுன்னு நினச்சிடக்கூடாது இல்லையா அப்படி அப்படி நினச்சிக்கிட்டு அடுத்த நாள் ஏதாவது டைவர்ஸ் யூஸ் பண்ணியாச்சுன்னா பெரிய ப்ராப்ளம் ஆயிருமே. அதனால் நான் இப்படி இப்படி யோசிச்சு, இன்னொன்று இல்லை சார் அதெல்லாம் ஒன்றும் வர முடியாது, நாங்கள் ஹனிமூன் ட்ரிப்பில் இருந்துட்டுருங்க. ஆனால் மனசுக்குள்ள எப்படியா வந்துட்டா போதும்னு அப்படி தோணிட்டு இருக்கேன். நேராக பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு ரூமுக்கு போனோம். ரூமில் போய் இருந்துட்டு இருக்கோம். நான் வாஷ்ரூமில் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு அப்படி திரும்பி வரும்போது ரூம் நல்லா க்ளீனாக இருக்கும். இந்த துணி எல்லாம் போட்ட எல்லாம் அப்படி மடிச்சு எடுத்து வச்சிருக்கு. அப்போ நான் கேட்டேன், எதுக்கு இப்படிலாம்? அது ஒரு ISRO engineer கூடிய ரூம், வேறு க்ளீனிங் எல்லாம் வந்தாச்சுன்னா அவங்க என்ன சொல்லுவாங்க, அதனால மடிச்சு வச்சிருக்குன்னு சொல்லிட்டா. Okay, very good. சாப்பிட்றதுக்கு போகிறோம். மத்தியானம் சாப்பிட போகும்போது என் பையன், நீங்கள் why don't you respect your boss, உங்கள் அதிகாரியை மதிக்கக்கூடாதா? அப்போ நான் சொன்னேன், என்ன சொல்கிறா எனக்கு புரியலை. என்ன அவங்க வர சொன்னாங்கல்ல, நமக்கு ஹனிமூன்லாம் புற வந்துக்கிடலாம், திரும்பி போயிடலாங்க. Very good. உடனே டிக்கெட்டை புக் பண்ணிவிட்டு திருப்பி புக் பண்ணிட்டு மத்தியானம் சாப்பிட்டுட்டு டிக்கெட்டில் வண்டியில் ஏறி நேராக வந்து நான் வந்து மகேந்திரில் இறங்கி நான் எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கு போயிட்டேன். அவளை நாகர்கோவில் எங்கள் தம்பி பிக்கப் பண்ண சொல்லியாச்சு. இதுதான் இங்கே இருக்கக்கூடிய கவிதா ராஜ். இது மட்டும் இல்லை, எங்களுக்கு வந்து ஒரு GSLV ஒன்று வந்து சக்ஸஸ் ஆகல. மொதல் GSLV failure ஆகி போச்சு. அப்போ ஃபெயிலியர் ஆகிடுச்சுன்னா ரொம்ப டென்ஷன். நான் தான் முத முத போய் ப்ரெசென்ட் பண்ணோம். ஏன்னா எந்த சிஸ்டம் தெரியல, ரொம்ப பயப்பட்டு அப்படியே படிச்சுட்டு இருக்கோம். டெய்லி வந்து கேட்போம், என்ன எதுக்கு ஃபெயில் ஆச்சு ஒன்று சொல்லுங்கள். நம்மளே இங்கே ரொம்ப டென்ஷனில் ராத்திரி ஃபுல்லாக உறக்கம் இல்லாமல் அங்கங்கே நடந்துட்டு இருக்கோம். இந்த நேரத்தில் என்ன என்ன சொல்கிறது, நான் இப்போ வந்து இதெல்லாம் சொன்னால் அவனுக்கு ஒன்றும் புரியாது. காலையில் ஒன்றுமே சொல்லலை. காலையில் அன்னைக்கு முதல் நாள் ப்ரெசன்டேஷன் வந்து காலையில் 3 மணிக்கு எழுப்பி கீழே கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபஸ்ட் ஃப்ளோரில் போயிருந்து எல்லா பேப்பரையும் வச்சுட்டு படிக்கிறதுக்கு இருக்கு. இருந்தாச்சுன்னா நம்மளுக்கு காலையில் 3 மணிக்கு நம்மளுக்கு தெரியும் இல்லையா, ராத்திரி 12 மணி தான் படுத்திருக்கேன். 3 மணிக்கு எழும்பி படிச்சுட்டு படிக்க எல்லாம் இருக்கும்போது ஒரு ஆள் வந்து எனக்கு பெஞ்சுக்கு எனக்கு இந்த டேபிளுக்கு மேலே வந்து இருக்குது. காலையில் 3 மணி. அவன் எதுக்கு அன்லஸ் எனக்கு நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணாட்டு you cannot study, because you should explain to. இல்லாட்டு நம்ம ரெண்டு பேரும் பேசாமல் எப்படி இருப்போம். நான் then I have to explain, இதுதான் ப்ராப்ளம், இப்படிலாம் இது மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு ஓகே then C left. நான் காலையில் எல்லாம் இது பண்ணிவிட்டு காலையில் வந்து ரொம்ப டென்ஷன் அவங்களுக்கு தெரியாது. காலையில் உங்களுக்கு 8:45க்கு 9 மணிக்கு மீட்டிங், 8:15 வண்டியில் ஏறுறது. ஏறச்சில இந்த சும்மா வந்து நம்மளே டென்ஷனில் போயிட்டுருக்கோம். அது இந்த கொஞ்சம் இந்த பியூரிட்டி இந்த மாதிரி இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க. எனக்கு ஒரே கோவம்னா சொல்ல முடியாது, சும்மா பேசாமல் போயிட்டு இருக்கு. நாங்கள் டென்ஷன். அப்போ அங்கே போயிட்டு மீட்டிங் ராத்திரி 9 மணி வரை நடந்தது. ஒன்றும் கண்டுபிடிக்க முடியல. திருப்பி ஒரு சில இப்படி ஒன்று இப்படி ஒன்று வந்து சொல்லிச்சே காலையில் இப்படி இந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தாளுன்ட்டு பார்த்தாச்சுன்னா நிறைய ரீசன்ஸ் உண்டு. அதுவும் ஒரு சின்ன ரீசனாக இருந்தது. இதுதான் கவிதாராஜ். இது போல் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ அவளுக்கு வந்து அவளும் PhD தான், PhD biochemistry. நிறைய வேலை கிடச்சிது, வெளிநாட்டிலையும் நிறைய வேலை கிடச்சிது. எனக்காக நான் சொல்லிட்டேன், 30 கிலோமீட்டருக்கு தள்ளி எங்கேயாவது வேலை கிடச்சுன்னா என்கிட்ட சொல்லணும், நீ பேசாமல் போயிரு. என்கிட்ட சொல்லணும்னா 30 கிலோமீட்டர் அப்படி 2-3 தடவை கிடச்சி போகலை. அதனால இந்த தருணத்தில் எனக்கு வாழ்க்கை துணைவிக்கும் நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காப்புல. ஏன்னா நான் அப்பவுமே சொல்லிட்டேன், எதுக்கு ISRO பஸ்ஸை பார்த்துட்டு இங்கே உள்ள ஒரு கல்யாணம் கட்டுன்னு நினைச்சாச்சுன்னா you to enjoy all these things இப்படி நான் சொல்லியிருக்கேன். சொல்லி அதனால் இந்த தருணத்தில் அவங்களுக்கும் என்னுடைய ஒரு நன்றியை.